ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கட்டாயமாக உங்கள் வீட்டில் யாராவது மேசராசியை உடையவங்க ஒருவர் இருந்தால் கூட இந்த பலன்களை எல்லாம் நீங்கள் அடைவீங்க. ஏன்னா ஒருவர் இருந்தாலும் அவருடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ மேசராசியை உடைய நபர் யாராவது உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் யாருக்கு இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா யாராவது ஒருத்தர் இருந்தால் கூட அதனுடைய பலன்கள் அந்த குடும்பத்திற்கு நிச்சயமாக வந்து சேரும். ஸோ அந்த மாதிரி தான் மேசராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் இந்த நட்சத்திரங்களை உடையவங்க தான் மேசராசி நேயர்கள். ஸோ உங்களுக்கு கிரகநிலைகள் இந்த டைமில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியில் சுக்கிரன் இருக்கிறாரு. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியனும், புதன் தைரியஸ்தானத்திலும், குரு பகவான் சுகஸ்தானத்திலும், சந்திர பகவானும், Sevvai பகவான் பஞ்சமஸ்தானத்திலும், கேது பகவான் லாபஸ்தானத்திலும், சனி ராகு பகவான் என வலம் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு தருணம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? யாராவது ஒருத்தர் இருந்தீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு அந்த பலன் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா ஏழரை சனியினுடைய முதல் கட்டத்தில் இருக்கீங்க மேசராசினியர்கள். அதனால் மேசராசி உடையவங்க உங்களுடைய வீட்டில் உங்கள் அப்பா இருக்காங்க அப்படின்னா அதனுடைய தாக்கம் அந்த family ஃபுல்லாகவே வந்து அஃபெக்ட் ஆகும். அதே போல் ஒரு மகனுக்கு இருக்குது அப்படின்னா அந்த மகனுக்கு அவங்க வீட்டில் இருக்கக்கூடியவர்களுடைய தாக்கங்கள் கண்டிப்பாக வந்து இருக்கும். அதாவது இது மாதிரி ஒரு சில விஷயங்கள் யாராவது ஒருவருக்கு தானே இருக்குது, அவங்களுக்கு தானே இருக்குது, நமக்கு என்ன பாதிப்பு வரப்போகுது அப்படின்லாம் நினைக்காதீங்க. குடும்பம் அப்படிங்கும் போது எல்லாரும் சேர்ந்தது தான். ஸோ ஒருவருடைய தாக்கம் எல்லாத்துக்கும் வந்து இருக்கும். பொதுவாக மேசராசி பார்த்தீங்கன்னா ராசி மண்டலத்தில் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ராசி மேசராசி தாங்க. உங்களுக்கு இப்போ ஏழரை சனியினுடைய ஆரம்ப கட்டம், அதாவது விரயச்சனியில் வந்து இருக்கீங்க. இது இல்லாமல் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே அதை எப்படியாவது செஞ்சு முடிச்சிடணும், நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தோடு இருக்கக்கூடியவங்க, அவங்க மனசுக்குள்ளேயே இது இப்படி பண்ணணும் அதை அப்படி பண்ணணும் அப்படின்னு நிறைய திட்டங்களை போடக்கூடியவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மேசராசினியர்கள் தான். அது மட்டும் இல்லை, அவங்க என்னென்ன திட்டங்கள் பண்ணுறாங்களோ அது நடக்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து செய்வாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க, நிறைய திறமைகள் இருக்கக்கூடியவங்க மேசராசிக்காரர்கள் தான். எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பாங்க. துரு துரு துருன்னு எல்லாத்தையும் சீக்கிரமாக செஞ்சிடணும், எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு டக்கு டக்கு டக்குன்னு முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த மேசராசி நேராக தான் இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, உங்களுடைய பணவரவு அதிகமாக போகுதுங்க. பணவரவு அதிகமாகுது அப்படின்னா பொருளாதாரம் நிச்சயமாக வந்து உயர ஆரம்பிக்கும். ஸோ உங்களுடைய சின்ன சின்ன முயற்சிகள் கூட உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் வந்து பெற்றுக் கொடுக்கும். உங்களுடைய சுதந்திர எண்ணம் அப்படின்றது அதிகமாக இருக்கும். நாம் எப்போதும் போல் யாருக்குமே வந்து அடிமையாக இருக்கக்கூடாது, ஃப்ரீயாக இருக்கணும், நாம் சொல்கிறதா எல்லாரும் கேட்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் வந்து உங்களுக்கு வந்து உருவாகும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட உங்களுக்கு மன நிறைவுகள் ஏற்படக்கூடியது அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்கள் தாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. வியாபாரம் தொடர்பாக நிறைய பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது.
இது வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த போட்டிகள் இப்போ வந்து விலக ஆரம்பிச்சிடும். வாடிக்கையாளர்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை அப்படியே வந்து கேட்டுப்பாங்க. அதுக்காக எந்த விதமான மாற்று கருத்துக்களும் வந்து சொல்லறதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க. ஆனாலுமே இந்த டைமில் கொஞ்சம் நீங்கள் அவங்களெல்லாம் அனுசரித்து போங்க, அது வந்து நல்லது. தேவையில்லாமல் எந்த பிரச்சனைகளையும் யாருக்கிட்டையும் வந்து ஏற்படுத்திக்காதீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றம் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம். பணவரவு திருப்தி தரும். மேலிடம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நல்ல ஒரு அணுகுமுறையெல்லாம் ஏற்படுத்திப்பாங்க. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்ல விஷயமா தான் வந்து நடக்க இருக்குது. குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் நிறையவே இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் சுபகாரியம் ஏதாவது ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. கட்டாயமாக இந்த டைமில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படின்றது அதிகமாகும். எவ்வளோதான் பிரச்சனைகளை பார்த்துட்டு இருந்தாலுமே கூட, சனி உங்களுக்கு ஏழரையாக அமர்ந்திருந்தாலுமே கூட கண்டிப்பாக அந்த டைமில் நல்லாவே இருப்பீங்க. ஆனால் வார்த்தைகளில் மட்டும் நிதானத்தோடு இருங்க. தேவையில்லாமல் யாரையுமே வந்து அசிங்கமாக பேசிடாதீங்க. உங்களுடைய வார்த்தைகள் தான் எல்லாத்தையும் வந்து காயப்படுத்தும். ஏன்னா நம்ம ஒரு அடி அடித்தா கூட மறந்துடுவோம், அதில் இருக்கக்கூடிய வலி வந்து போயிடும். அதே ஒரு வார்த்தையின் மூலமாக நம்ம பேசக்கூடியது வந்து கண்டிப்பாக அது எப்போதுமே வந்து மறையாது, அதை நினச்சிக்கிட்டே தான் இருப்போம். ஸோ இது எல்லாருக்கிட்டையும் இருக்கக்கூடிய இயல்பான ஒரு விஷயம்தான். அதனால தான் மேசராசி நேயர்கள் இந்த டைமில் வார்த்தையில் வந்து நிதானத்தை வந்து கடைப்பிடிங்க. மற்றவங்க கிட்ட கருத்து வேற்றுமை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயத்துலலாம் கண்டிப்பாக நீங்கள் பார்த்து நடந்துக்கணும். வாழ்க்கை துணை வழி எப்படி இருக்கும்னா அவங்களுடைய ஆரோக்கியத்திலையும் நீங்கள் வந்து அக்கறை வந்து காட்டணுங்க. கண்டிப்பாக காட்டுவீங்க. அதே மாதிரி அவங்கக்கிட்ட பெருசாக சண்டைகள் எதுவும் போட்டுக்காதீங்க. ஏன்னா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் துணை அப்படின்ற மாதிரி தான். அதனால தான் வாழ்க்கை துணைக்கிட்ட அதிகமாக வந்து பெருசாக பிரச்சனைகளை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய வாழ்நாளில் இறுதி வரைக்கும் நம்ம கூட இருக்கக்கூடியவர்கள் அவங்க மட்டும்தான். ஸோ அந்த மாதிரி மேசராசி நேயர்களுக்கு இந்த டைமில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து முறியடித்து வாழ்க்கை துணைக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருங்க. பெண்களுக்கு பணவரவு அதிகமாக தாங்க ஆகும். பொருளாதாரம் வந்து ஓங்க ஆரம்பிச்சிடும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து சாதகமான ஒரு பலன்களை உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்க போகுது. ஆனாலுமே ஒரு சின்ன விஷயங்கள் செய்கிறீங்க அப்படின்னா கூட அந்த சின்ன விஷயத்தில் கூட நீங்கள் கவனமாக இருங்க. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் தான் உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க பாதிப்புகளை வந்து கொடுக்கும். அதனால் எப்போதுமே அந்த விஷயம் சின்னதாக பெருசாக அப்படின்லாம் பார்க்காதீங்க. அதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் நம்ம வந்து யோசிக்கணும். நம்ம வந்து என்னைக்காவது ஏதாவது ஒரு சொல் தான் சொல்லியிருப்போம், ஆனால் அது இன்னமும் வந்து ஒரு சிலர் நினச்சிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து சின்னதாக தானே பேசணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அதனுடைய வலியும் தாக்கமும் அதை வாங்கிக்கிட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க. ஏழரை சனி வேறு இருக்குது, ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். ஸோ ஒவ்வொரு மேசராசி நேயர்களுமே நீங்கள் தான் வந்து கரெக்டாக வந்து இருந்துக்கணும். உங்கள் வீட்டில் குழந்தைகள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மேசராசி இருக்குது அப்படின்னா கூட அவங்களுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் நீங்கள் தான் அவங்களுக்கு வந்து சொல்லி புரிய வைக்கணும். நிதானமாக இருக்கணும், யாருக்கிட்டையும் சண்டை போடக்கூடாது, த தைரியமாக இருக்கணும், யாருக்கும் தெரியாமல் எதுவும் செய்யக்கூடாது. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது இல்லையா? ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும். இதே பெரியவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள நம்ம வந்து அனுசரித்து போகிறதுக்கு பழகிக்கணும். ஸோ இதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயம். இது ரெண்டும் கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா போதும், அந்த family யில் எந்த ஒரு பிரச்சனையுமே நிச்சயமாக வந்து வரவே வராது. ஸோ அப்படி தான் இந்த டைம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா தேவையான பொருட்களை எல்லாம் நீங்கள் வாங்குவீங்க. கலைத்துறை அப்படின்னாவே ஏதாவது ஒன்று மட்டும் கிடையாதுங்க, நிறைய இருக்குது. ஸோ எல்லாமே வந்து மிங்கிள் பண்ணதான், ஸ்பெசிஃபிக்காக இதுதான் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. எல்லா கலைத்துறையினருமே வந்து உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நீண்ட நாளாக நீங்கள் என்ன விஷயம் ஒன்று செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அதை நீங்கள் இப்போ செஞ்சு முடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு வந்து அதிகமாக தான் ஆகுமே தவிர பாதிப்புகள்லாம் எதுவும் இருக்காது. அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வீணாக மனஸ்தாபங்கள் எல்லாம் ஏற்படுறதுக்கான சான்ஸ் நிறையவே இருக்குது. நண்பர்கள்ட்டெல்லாம் சுமூகமான உறவுகளை எல்லாம் வளர்த்துக்கோங்க, விட்டு கொடுத்து போங்க. பொதுவாக மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் இந்த டைமில் விட்டு கொடுத்து போகணும். அப்போ தான் வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியும். வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு என்னெல்லாம் அக்கறைகள் நீங்கள் வந்து காட்டணுமோ அதையெல்லாம் நீங்கள் இந்த டைம் வந்து நிச்சயம் காட்டுங்க. உங்களுடைய மனசில் துணிவு அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. பணவரவெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்தபடி திருப்திகரமாகவே இருக்கும். ஸோ பணத்துக்கெல்லாம் எந்த ஒரு பாதிப்புகளுமே இருக்காது, பயப்பட தேவையில்லை. எல்லா வகையிலுமே நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றங்களை தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஆனால் சின்ன சின்ன விஷயங்களில் தான் கவனமாக இருக்கணும். வார்த்தைகளில் தான் நிதானம் இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தின் மீது நல்ல அக்கறை எடுத்துக்கணும். மாணவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஏன்னா சக மாணவர்களோட நீங்கள் படிக்கக்கூடிய நிலையில் கருத்து வேறுபாடுகள் அப்படின்றது ஏற்பட தான் செய்யும். ஆனால் அவங்களுடைய கருத்துக்களுக்கு நீங்கள் வந்து மாற்று கருத்துக்கள் கூறாமல் கொஞ்சம் அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. அவ்வளோதான், சிம்பிளான விஷயம். மேசராசினியர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? விட்டு கொடுத்து போகணும், கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், அவ்வளோதான். ஏன்னா பொறுமை அப்படின்றது மேசராசினியர்கள்ட்ட வந்து இருக்காத ஒரு விஷயந்தான். ஆனால் இந்த டைமில் அந்த வந்து கண்டுபிடித்தே ஆகணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ஒரு சில விஷயங்கள் புதுமையாக செய்யும் பொழுது, ஆனால் பின்னாடி வந்து பழகிடும். அது மாதிரி நீங்கள் ஒரு சில விஷயங்களை அனுசரித்து போனீங்க அப்படின்னா சுமூகமான சூழ்நிலைகள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு உறுதுணையாக இருக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு நீங்கள் இந்த டைமில் கல்வியில் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கணுங்க. மேசம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கட்டாயமாக இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை எல்லாத்தையும் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட தவறாமல் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக மேசராசி நேயர்களுக்கு சனி பகவானுடைய பாதிப்புகள் இனி வரக்கூடிய நாட்களில் இருக்க போகுது. இன்னும் ரெண்டரை ஆண்டுகளுக்கு சனீஸ்வர பகவான் இந்த இடத்துல இருந்து தான் உங்களுக்கு பலன்களை கொடுக்க இருக்கார் அப்படின்ற பட்சத்தில் தொடர்ந்து நீங்கள் சனி பகவானை வழிபாடுகள் செய்யுங்க. ஏன்னா சனீஸ்வர பகவான் எல்லாருக்குமே வந்து தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் கிடையாது. அவர் பார்த்தீங்கன்னா நீதிமான். என்னதான் வந்து ஏழரை சனியினுடைய காலகட்டமாக இருந்தாலுமே கூட நீதிமான் அப்படின்றவர் ஒரு சில விஷயங்களுக்கு உங்களுக்கு செலவுகளை தான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. வேற அளவில் பாதிப்புலாம் கொடுக்க மாட்டார்.
அந்த செலவுகளை சுப செலவுகளாக நீங்கள் மாற்றுறதுக்கு என்ன முயற்சிகள் இருக்கோ அதெல்லாம் செய்யுங்க. ஒருவேளை உங்களுடைய நிதானத்தை இழந்து, பொறுமையை இழந்து, வார்த்தைகளை விடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும் பொழுது அதுவே உங்களுக்கு ஒரு கெடு பலன்களாகவே போய் முடிஞ்சிடும். தீமையான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ பொறுமையாக இருக்கக்கூடியவர்களால் மட்டும்தான் இந்த டைமில் வந்து சமாளிக்க முடியும். பொறுத்தால் பூமி ஆழ்வார் அப்படின்றது சும்மா வார்த்தைக்காக சொன்ன விஷயம் கிடையாதுங்க. பொறுமையாக இருக்கக்கூடியவர்களால் மட்டும்தான் சாதிக்க முடியும். அது மாதிரி தான் மேசராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ பதிவில் நிறைய தகவல்கள் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ எப்படி இருக்கணும் அப்படின்றத கரெக்டாக பார்த்துக்கோங்க. மேலும் மேசராசியுடைய நபராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவுகள்லாம் பார்த்து பயன்பெறணும். மேசராசியுடைய நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க friends அண்ட் family யோட இந்த வீடியோ பதிவு வந்து நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.